நேயர்கள் அனைவருக்கும் Adhisaya Ulagam சேனல் சார்பாக அன்பான வணக்கம். இந்த சேனலில் தமிழ் திரை உலகில் நிகழ்ந்த திரைப்படங்களை படமாக்குகின்ற பொழுது நிகழ்ந்த சம்பவங்கள், படத்தில் வந்த காட்சிகள், பாடல்கள் உருவான விதம், இசையமைத்த விதம் என்று பல்வேறு சம்பவங்களை நாம் இந்த சேனலில் பதிவுகளாக வெளியிட்டு வருகின்றோம். இது உண்மைக்கு புறம்பாகவோ கற்பனையாகவோ அல்லது நேயர்களை கவர வேண்டும் என்பதற்காகவோ எந்த கூடுதல் செய்திகளையும் சேர்க்காமல் என்ன நிகழ்ந்ததோ அந்த வரலாறுகளை எடுத்து சொல்லுகின்றோம். நடந்த நிகழ்வுகளை சொல்லும் பொழுது அவரவர், அதாவது யார் அதை சொல்லுகின்றார்களோ அவர்களுடைய இயல்பு, அவர்களுடைய கல்வியறிவு, அவர்களுடைய அனுபவம், அதற்கு தகுந்தாற்போல் அவர்கள் அறிந்துள்ள வார்த்தைகள், அதை வைத்து தான் அதை பேச முடியும். இது பொதுவான விதி இல்லையா? பொதுவாக நாம் யார் ஒருத்தருமே ஒரு நடந்த சம்பவத்தை ஒருத்தர்கிட்ட சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாவே அவங்களுக்கு என்ன வார்த்தைகள், அவங்களுக்கோட ஸ்டைல் எப்படி இருக்கோ அப்படி தானே பேசுவாங்க. அந்த மாதிரி தான் சொல்கிறோமே தவிர இதில் கூடுதலாகவோ குறைச்சலாவோ எல்லாம் கிடையாது. சின்ன சின்ன மாற்றங்கள் வேணால் இருக்கலாம். ஒன்றை சொல்லும் பொழுது ஒரு விஷயம் நடந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை சொல்லும்போது சின்னதாக மாற்றம் வேணால் இருக்கலாமே தவிர முழுமையாக பொய்யாகவோ கற்பனையாகவோ சொல்கிறதில்லை இங்கே. அதை முதல்ல எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இதை ஏன் நான் முன்னாடி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி போட்ட ஒரு பதிவை பற்றி நிறைய பேர் உண்மையை தெரிஞ்சுக்காமையே இது சும்மா, இது பொய், இது வந்து இவங்களோட கற்பனை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய அவங்களுடைய கமெண்ட்ஸை கொடுக்குறாங்க. அது அதுக்காக வந்து ஒரு ஒன்று ரெண்டு பேருக்கு அதுக்கு ஆதாரங்களை வந்து நம்ம கொடுக்குறோம். திரும்ப இல்லைங்க இந்த மாதிரி தான் நடந்துச்சு, இதை வேணால் நீங்கள் இதை படித்து பாருங்கள், இதை தெரிஞ்சுக்குங்க, இந்த பேட்டியை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எடுத்து சொல்கிறோம். ஆனால் சொல்லிகிட்டு இருக்கிற ஒருத்தர் சொல்லிட்டதுக்காகவே மற்றவங்களும் அதே மாதிரி நம்ம வந்து கமெண்ட் கொடுக்கணுங்கிற மாதிரி நினச்சி வா எதையாவது ஒன்று கமெண்ட் கொடுக்குறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து இனிமேல் பண்ணாதீங்க. உண்மையை தெரிஞ்சுக்கணுன்னு நீங்கள் வந்து சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. நிறைய, அதாவது நிறைய தகவல்கள் வந்து புத்தகமாகவும் நிறைய பேர் வந்து வாய்மொழியாக சொல்லி இருக்கிறதாகவும் நிறைய இருக்குது. அப்படி தெரிஞ்சுக்குங்க. இல்லைனாலும் நேரடியாக நல்ல வ அதாவது என்ன சொல்கிறது, நாகரீகமாக கேட்டிங்கன்னா அதுக்குரிய பதிலும் வந்து நான் கண்டிப்பாக தருவேன். இந்த சேனலும் தரும், சரிங்களா? இது இவ்வளோ விஷயம் வந்து ஒரு பதிவு சொல்ல வேண்டியதாக போகுது. ஏன்னு கேட்டால் எதை சொன்னாலுமே எப்போவோ நடந்த நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம், எழுபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை சொல்லும் பொழுது அதுக்குரிய ஆதாரம் இல்லாமல் கற்பனையாலாம் இங்கே சொல்ல மாட்டோம். அது வேறு யாருன்னா செய்யலாம். ஆனால் இந்த சேனல் Adhisaya Ulagam சேனலில் அதை செய்ய மாட்டோம். அதை முதல்ல நம்புங்க. ஓகே, இப்போ சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஏன்னா இதை வேற என்ன ரொம்ப நேரம் அதையே சொல்லிகிட்ருக்கிறீங்களேன்னு வேறு யாராவது சொல்லுவீங்க. அதுக்காக தான் இப்போ நான் அதை பாதியில் நிறுத்திட்டு இன்றைக்கி பேச போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தமிழ் சினிமா உலகத்தை ஆட்டி படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, ஆட்டி படைத்தவர்கள்னு சொல்கிறத காட்டிலும் கட்டி ஆண்டவர்கள், ஒரு ராஜாக்களாக திகழ்ந்தவங்க அப்படின்னு சொல்லணும்னா அது வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆரும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும். அவங்களுக்கு பின்னாடி தான் மற்றவங்களாம். அவங்களுக்கு முன்னாடியும் தியாகராஜ பாகவதர் இந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க, பியு சின்னப்பாலாம் இருந்திருக்காங்க. அது ஒரு காலகட்டம். நீங்கள் சிவாஜி எம்ஜிஆர்னால் அவங்களுடைய திரைப்படங்கள்லாமும் நமக்கு வந்து இப்போ எளிமையாக பார்க்கக்கூடிய அளவுக்கு கிடைக்குது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொன்று, தியாகராஜ பாகவதர் காலம், பியு சின்னப்பா காலத்து வசனங்கள்லாம் வந்து நம்மளால் இப்போ அந்த வசனங்களை அவ்வளோ பொறுமையாக கேட்குற சூழல்லாம் வந்து இப்போ இருக்க மாட்டேங்குது. இப்போ உள்ள தலைமுறைக்கு அது இல்லை. ஓரளவுக்கு நம்ம ஓரளவுக்குன்னு இல்லை, எம்ஜிஆர் சிவாஜி படங்கள்னால் எல்லாருமே விரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. அதுவே மிகை நடிப்பு, ஓவர் ஓவர் டோஸ் அப்படிங்கிற மாதிரி பேசுகிற பிள்ளைங்களாமும் இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பொதுவாகவே நம்ம வந்து ஒரே தொழிலில் இருக்கக்கூடியவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப என்ன சொல்கிறதுங்க, ரொ அதை அதை பார்க்குறது கேட்குறதுங்கிறதே வந்து ரொம்ப அரிதாக இருக்குது, ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கிற இப்போ உள்ள சினிமா உலகமும் அப்படி தான் இருக்குது, எப்போவுமே அப்படி தான் இருக்குது. இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், அதே மாதிரி ஒருத்தர் படத்துக்கு வசனம் எழுதினவர் வந்து இன்னொருத்தர் படத்துக்கு எழுத மாட்டார். ஒரு ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ணவர் இன்னொரு ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ண மாட்டார். ஒரு ஒரு நடிகருடைய படங்களுக்கே தொடர்ந்து பாட்டு எழுதுகிறவங்க இன்னொரு நடிகருடைய படத்துக்கு பாட்டு எழுதுவாங்களா? இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் எல்லா காலகட்டத்துலேயுமே இருந்திருக்கு. ஆனால் ஒரு வசனகர்த்தா ஆயிரம் படங்களுக்கு மேலே வசனம் எழுதி புகழ் பெற்ற வசனகர்த்தா வந்து எல்லா ப அதாவது எல்லா நடிகர்களுடைய படங்களுக்கும் வசனம் எழுதி புகழ் பெற்றிருக்கிறாரு அப்படின்னாக்கா அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ஒன்று, எம்ஜிஆர் படத்துக்கும் சிவாஜி படம் ரெண்டு பேருமே நல்ல நண்பர்கள் தான். இப்போ எப்படி கமல் ரஜினிலாம் நல்ல நண்பர்களோ, இன்றைக்கி இருக்கிற அடுத்தடுத்த இளைய நடிகர்கள் எல்லாருமே நல்ல நண்பர்களாக தான் இருக்காங்க. ரசிகர்கள் தான் சும்மானா வந்து இவர் எங்காள் இவர் எங்காளுன்னுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு ஏற்றி விட்டு அதை வந்து பிரச்சனையை கிளப்புறவங்களா இருக்காங்க. பட் நடிகர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குள்ள அவங்க வந்து இயல்பாக நல்ல நட்போடு தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. தொழில் போட்டிங்கிறது வேறு, அது எல்லா இடத்துலையுமே இருக்கக்கூடியது தானே. அந்த மாதிரி எம்ஜிஆர் சிவாஜி ரெண்டு பேருக்குமே இருக்கக்கூடிய தொழில் போட்டிங்கிறது வேறு, ரெண்டு பேருடைய களமுமே வேறு. ஒரு ஒருத்தர் ஸ்டைல் வேறு, இன்னொருத்தர் ஸ்டைல் வேறு அப்படிங்கிற சூழ்நிலை தான் எப்போவுமே இருந்துகிட்ருக்கு நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையுமே நுணுக்கமாக எல்லாத்துலேயும் தலையிடுவார். அவருடைய படத்தில் வந்து பாட்டு எப்படி இருக்கணும், இசை எப்படி இருக்கணும், காட்சி அமைப்புகள் எப்படி இருக்கணும், எடிட்டிங் எப்படி இருக்கணும், கேமரா பொசிஷன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து எல்லா விஷயத்துலையுமே தலையிடுவார் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் சிவாஜி அவர்கள் கூடுமான வரைக்கும் இது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத